என்றாலும் வாருங்கள், நேரலையில் உள்ளேன். என்ன கேள்வி கேட்கணும்? நேரலை அரட்டைக்கு வர வரவேற்கின்றோம். அரட்டைக்கு வரவேற்கின்றோம். உங்கள் தனி உரிமையை பாதுகாப்பதோடு எங்கள் சமூக வழிகாட்டலுடன் இணங்க அதிக. ஓகே, இதெல்லாம் பேட் கரைக்கக்கூடாதாம். லைஃப்பை மாத்திரம் தானே கரைக்கணும். ஓகே, இதில் நான் என்ன கரைக்க போகிறோம் என்றால் என்னென்னு கரைக்கலாம்? நீங்களே சொல்லுங்கள், கரைக்கிறது என்ன கரைப்போம் வந்து பிக் பாஸை பற்றி கரைப்போமா? ம் பிக் பாஸ் ம் எல்லாரும் எல்லாரும் பிழை செய்திருக்கிறார்கள். யாரும் இல்லை, எல்லாரும் தான். மனிதனா பிறந்தா எல்லோரும் பிழை செய்வார்கள். ஓகே, வானொலியா பிக் பாஸ் ஒன்று நாளைக்கு யார் யார் இது செய்ய போறீங்க? என்னென்றால் பொங்க போறீங்க? பொங்குற நீங்கள் எல்லாம் சொல்லுங்க, யார் யார் பொங்க போறீங்க நாளைக்கு வந்து? அரட்டை இதுக்கு நேரடை அரட்டை வரவேற்கின்றோம். You coming, welcome to my channel. அங்கே வேறுங்க வெளியில் என்ன நடக்குதுண்டோ சினோவாவுக்கு போறீங்களா? சரி, சினோவா பாருங்க. ஐயா இங்கே வேற சினோவை, இங்கே காருக்கு மேலே சினோவா பாருங்க எப்படி இருக்கண்டு. அதுக்கு மேலே சூரியன் எரியுதோ லைட் எரியுதோ. இதெல்லாம் ஜிம்மு போயிடும். இங்கே பாருங்க ஜிம்மு போகிறதையோ. இங்கே சினோ இப்படி இருக்கணும், நல்லா இருக்குல்ல சினோ? எப்படி இருக்கு சினோ பார்த்தீங்களா? ஒட்டோ ஒட்டோண்டு கொட்டுது சினோ. இதில் வந்து பையங்களுக்கு ரெட் லைட் விழுகுது. ஓகே, ரெட் லைட் விழுந்தா போகணும். ஓகே, ரெண்டு விழுந்தா போகணும். ஆ போகணும். இந்த ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறா போகக்கூடாதா? ரெட் விழுந்தா போகக்கூடாது. ஓகே, அது வந்து க்ரீன் வந்தால் தான் போகணும். அந்த காரை பாருங்க எப்படி வருதுண்டு. சினோக்கு அந்த கார் எப்படி வருதுன்னு பாருங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு சினோவை பாருங்க. காருக்கு மேலே சினோ எப்படி இருக்குன்னு பாருங்க. பூ பூ கணக்கு இல்லை.
வடிவா இருக்குதா? எவ்வளோ அழகா இருக்கும் பாருங்க. சினோ இங்கே, சினோ இங்கே பாருங்க, கொட்டு போட்டு போய்க்கிறாங்க. கனடாவில் இப்படி சினோ இருக்கணும். பிரான்ஸில் ஒரு ரெண்டு நாள் வந்த சினோவுக்கு மக்கள் படுற பாடு. நாங்கள் எத்தனை வருஷம் காலம் முழுக்க ஆறு மாசம் ஆறு மாசத்துக்கு சினோக்கெல்லாம் வாழ்றோம் இங்கே. ஆனால் பிரான்ஸ் ஜெர்மனில் சினோண்டு ஒன்றா கற்றுருக்காரு. இங்கே பாருங்க, மேலே பாருங்க, மரங்களை பார்த்தீங்களா அப்படி இருக்குது அந்த. ம் அரட்டை அரங்கம். உங்களே அரட்டைக்கு வரவேற்கின்றோம். உங்கள் தனி உரிமையை பாதுகாப்பதோடு எங்கள் சமூக வழிகாட்டலுக்கு இணங்க வேண்டுமா? நினைவில் வைத்துக் கொள்ளவுமா? ஓகே, நினைவில் வைத்துக் கொள்றோம். இங்கே பாருங்க, அந்த சினோவை பாருங்க, மேகம் கணக்கு இல்லை. அதில் வர காரை பாருங்க, அங்கே ஒரு பெட்ரோல் லைட் பெட்ரோல் லைட் கணக்கு இல்லை, ஒன்றுமே தெரியல ரோட்டு. இந்த லைட் மாத்திரம் தான் தெரியுது, என்ன ஒரு கார் வருது தெரியுது. மனதே மௌனமா மௌனமே சம்மதமா, மலர்கள் தூங்குமாவா மயங்குமாவா? அதெல்லாம் வந்து சொல்லுங்க. மலர்கள் மயங்குமா தூங்குமா? ஓகே, இன்றைக்கு உங்களுக்கு சின்ன காட்ட போகிறோம் வெளியில. எல்லாரும் ஜிம்முக்கு போட்டு போயிடும். உங்க பாருங்க, ஒரு நாய் ஒன்று வருது. எங்க நிக்குது? எந்த பெரிய நாய்? ஒரு கதை கொண்டு வெளியில வருவோம்னா அவளை அந்த நாளை ஜாகுலி போடும். உங்க ஆட்டோல நிக்குது, உங்க நிக்குது. அம்மா எந்த பெரிய நாய் என்று கொண்டாந்து விட்டுட்டு நிக்கிறேன். சார் இதுக்கு விளையாடுறதை விட்டுட்டு நிக்கிறேன். எல்லாரும் விளையாட போயினா. கேள்வி கேள்வி. ஹாய், வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். வர்றவர்கள் எல்லாம் வரலாம், கேள்விகள் கேட்பவர்கள் எல்லாம் கேட்கலாம். உங்கள் விருப்பமாக இன்று வந்து யார் என்றாலும் உங்கள் கேள்விகளை கேட்கலாம். valar Tamil கிழவி. யார் யார் என்ன கேள்வி கேட்க போறீர்கள்? அவளை யார் என்றாலும் வந்து என்ன கேள்விகள் கேட்கலாம். இது உங்கள் நேரம்.
ஓகே, உங்களுக்கு இன்னைக்கு நான் வெளியில கொண்டு காட்டணும். ஓகே ஓகே ஓகே, உங்களுக்கு பாவம் சின்ன எல்லாம் காட்டணும் தானே வெளியில. அம்மா பயங்களுக்கு வந்து நாய் கலட்டு கொண்டு வரணும். அவ்வளோ அந்த பாருங்க எவ்வளோ பெரிய நாய் என்று இருட்டு கொண்டு வந்து வச்சுக்கிறோம். என்ன சிங்கம் கணக்கு கொண்டு வந்து வச்சுக்கணும். கலைச்சல் அவ்வளோ அந்த களத்துல ஏதோ போட்டு கிடக்கணும் நாய்க்கு. என்னடா அவ்வளோ பெரிய நாய் அப்புறம் என்ன செய்யுது? விளையாடுது, ஒரு கமனுக்கு விளையாடுது. அது வருது வருது பக்கத்துல வருது. உம் வந்துட்டுது. கதவை கலட்டணும். கூடுது கூடுது கூடுது. ஆமா, சிங்கம் கிடக்கு அந்த நாயை பார்க்க. எஸ், நாங்க வந்து மொன்றியல். நீங்க எங்கேருந்து பேசுறீங்க? எங்கேருந்து கமெண்ட் பண்றீங்க? இங்கே வேறுங்க. ஓகே, நான் என்ன சொல்றது, வணக்கம் வணக்கம். நீங்கள் எங்கே இருந்து கமெண்ட் பண்ணுறீங்கள்? அங்க அதுல ஒரு நாய், ஒரு பெரிய ஒரு நாய் நிக்குது. அம்மா முழிக்கிட்டு வந்தா கடிச்சு போடும். மொன்றியல் மொன்றியல் எப்படி இருக்குது? சினோ பாருங்க எப்படி சினோ, காருக்கு மேல சினோ. இவ்வளவும் இது பண்றதுக்கு இந்த சினோ வந்து என்ன செய்யணும் என்றால் எல்லாம் வந்து கீழே விடுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் செல்லும். இங்கே பாருங்க வந்துட்டு இருக்குது பாருங்க. என்ன ஹீட் போட்டுட்டு இருக்கிறேன். போகிறதுக்கு வெளியில போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் உள்ளுக்கு காருக்கு வந்து இருக்கும். காலெல்லாம் குளிருது பார்த்தீங்கன்னா. ஹீட் போட்டுட்டு இருக்கிறோம். ம் சின்ன அப்படி இருக்கு. மலர்ந்த பொன் வண்ணமே.
இங்கே எத்தனை நேரம் ரெண்டு பாருங்க. இந்த பின்னி எடுத்துட்டே எத்தனை நேரம் கொண்டு வந்துட்டு நான் இது போல நேப்பாக்கிங் இல்லையா? ஆனால் நேப்பாக்கிங் ஆக்கி போட்டு நம்ம ஒரு நாள் பாவம், இந்த நாள் பாவம், ஒரு வயசு ஓட்டு எடுத்து கொண்டு ஓட்டு. பாருங்க. Oh my God. Okay, இன்றைக்கு நீங்கள் வெளியில் பார்க்க போகிறீங்களா? இப்போ நைட் நேரம். ஓகே ஓகே, வெளியில் போ பண்ணி வீட்டை போக போகிறேன். என்னடா எல்லாத்தையும் வச்சுட்டு. ஐயோ, என்ன குளிர்டாப்பா. இங்க எப்படி இருக்கு? சின்ன கலரா நடக்கும். எல்லாரும் இங்க இந்த பொல்லுங்க கிடக்குறேன். சினோ வலிக்க வந்து பொல்லுங்க வச்சுக்கிறேன் நான். ஆ, பொல்லு எடுத்து அங்கே வைப்போம். உங்களுக்கு அந்த நாய்க்குடியை காட்ட போகிறேன். ஓகே, எதுக்கு பொல்லை கை தாவலாக கொண்டு போவோம். இங்கே பாருங்கோ, சின்னவா பாருங்க இப்படி இருக்குன்னா. ஓகே, கால் உள்ளுக்க புரையுது. புரைஞ்சாலும் கவனமாக தான் போகணும். ஏனண்டா இந்த சின்னோக்கில் இங்கே வேணும் காலுக்குள்ள இவ்வளோ இங்கே ஆமாடி. நேரம் அது நேரம் அது நேரம் இது அப்படி இருக்கு சின்ன பார்த்தீங்களா? ஆமாம், ஈரோணும் காய் இந்த மேலே. ஆமா, ஐயா. ஆ, குளிருக்கு வேண்டாம். உங்க அப்பார்ட்மெண்ட் பாருங்க எப்படி இருக்காங்க. வெளியில போய் இருக்கு apartment. Down town down town எப்படி இருக்குது? நல்லா இருக்கா டவுன் டவுன்? ஓகே.